திருச்சியில் வீடு வாங்கணும், நல்ல லொகேஷன்ல வாங்கணும், ஆனா டக்குன்னு ரேட் ஏறிடுச்சேன்னு பயமா இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். திருச்சி திருவெறும்பூர்ல மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுது. அதுவும் NIT கல்லூரி பின்புறம் வளர்ச்சி அடையும் முக்கிய பகுதியில் DTCP and RERA approval பெற்ற கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸ் விற்பனைக்கு. 100% லீகல் கிளியர் டாக்குமெண்ட்ஸ். 40, 33, 30 அடி அகலமான சாலைகள், அழகான கிராண்ட் என்ட்ரான்ஸ், பஸ் வசதி, பசுமை பூங்கா, உங்கள் குடியிருப்புக்கு தேவையான எல்லா அம்சங்களும் இருக்குது. இப்போ வாங்குறது நீங்க ஒரு வீட்டுக்கே இல்ல, ஒரு வளமான எதிர்காலத்துக்கும் தான் முதலீடு பண்றீங்க. உடனே தொடர்புக்கோ சைட் விசிட்காக அழையுங்கள்: 9113818228 அல்லது 9514721178. வாட்ஸ்அப்பில் ஹைன்னு டைப் பண்ணி அனுப்புங்க, விவரங்கள் உடனே வரும். வீடியோ உங்க கனவுகளோட சேர்ந்துருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.